கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நண்பர்களே, தேவனுடைய படைப்பை பற்றி பல கோணங்களிலே நாம் படித்திருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். இப்போதும் பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு சில காரியங்களை உங்களோடு பகிர உள்ளோம். தேவனின் படைப்பு. ஆஹா, எத்தனை அழகல்லவோ நம் தேவனின் படைப்பு! மனிதனின்று பல பல கண்டுபிடிப்புகளை படைத்துள்ளான். அவை அனைத்திற்குமே மூல காரணமாகவும் அடிப்படையாகவும் அமைந்துள்ளது நம் தேவனுடைய படைப்புகள்தான். தேவன் வானத்தையும் பூமியையும் அதிலுள்ள எல்லாவற்றையும் தம்முடைய வார்த்தையினாலே படைத்தார். அவருடைய படைப்புகளில் மிகவும் அழகானதும் மிகவும் மேன்மையுள்ளதாகவும் காணப்படுகிறது மனிதனை படைத்ததுதான். தேவன் மனிதனை மண்ணினாலே படைத்து அவனுக்குள் ஜீவ சுவாசத்தை ஊத அவன் ஜீவனுள்ள ஆத்துமா ஆகிறான். அவன் ஒரு குழந்தை உலகில் பிறக்கும் போது எப்படி அதற்கு பாவத்தை குறித்து ஒன்றும் தெரியாதோ, அதே போல் தேவன் மனிதனை நன்மை தீமை எது என்று தெரியாமலும் கள்ளம் கபடம் இல்லாத இருதயமாகவும் நிர்வாணமாக இருக்கிறான் என்ற சிந்தையும் உணர்வும் இல்லாதவனாகவும் சிருஷ்டித்தார். அது மட்டுமல்ல, தேவன் மனிதனை தேவ சாயலாகவும் ரூபமாகவும் படைத்தார். ஆஹா, என்ன அற்புதம் அல்லவோ இது! ஆண்டவர் மனிதனுக்கு கிழக்கில் ஏதேன் எனும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கினார். அந்த தோட்டம் சொர்க்கம் போல் காட்சியளித்தது. அதில் நான்கு ஆறுகள் சுற்றி ஓட பொன், பிதோலா, கோமேதக கல் என்று பல வளங்களையும் வைத்தார். ஏதேன் தோட்டத்தில் சகலவித விருட்சங்களையும் அதன் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் தேவன் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார். அதில் அவனுக்கு எல்லா படைப்பையும் சிருஷ்டிப்பையும் ஆளும்படியாகவும் அந்த தோட்டத்திலுள்ளவைகளை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் அதிகாரத்தையும் கொடுத்தார். இவை எல்லாவற்றிற்கும் மேலாய் மனிதனுக்கு தேவன் மரணமில்லாத வாழ்க்கையையும் கொடுத்தார். ஆஹா, சிந்தித்து பாருங்கள், எத்தனை மேன்மையாய் தேவன் மனிதனை நேசித்து படைத்திருக்கிறார் என்று. என்ன விந்தையாய் இருக்கிறதல்லவோ தேவனின் படைப்பு!